பாரதிய ஜனதா கட்சியில இணையும்படி செஞ்சிருக்கு. இது அண்ணாமலையோட சாதனை. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சியா வலுப்பெறுது. அதிமுக அதிமுகவிற்கு முன்பும் திமுகவிற்கு அடுத்தபடியும் இரண்டாவது இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி வரும். திமுக வந்து முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு சீட்டுகளை வந்து பெறும். திமுக வந்து ஒரு ஐந்து ஆறு இடங்களை பெறும் அல்லது மூன்று இடங்களையாவது பெறும்னு பாரதிய ஜனதா கட்சி வந்து பதினாறு இடங்களை பெறும். அப்படி உலக தமிழர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பிஎஸ்ஐ மாதவன் பிள்ளை. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாளைக்கு இந்தியா முழுவதும் நடந்திருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் வெளிவரக்கூடிய நாள். நாளைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியா காங்கிரஸ் கட்சியா எந்த கட்சி ஆட்சி அமைக்க போகுது அப்படின்ற ஒரு முடிவுகள் வெளியாகக்கூடிய நாள். இந்த நாளில் வந்து நம்ம இந்த கடந்த ஐந்து வருடங்களில் நடந்த நிகழ்வுகளை வைத்து நம்ம வாக்கு செலுத்தி அந்த வாக்குகளின் எண்ணிக்கையின் மூலம் நாளைக்கு வந்து வெற்றி யார் தோல்வி யார், நம்ம யாருக்கு வெற்றியை கொடுத்துருக்கோம் யாருக்கு தோல்வியை கொடுத்துருக்கோம்னு கணிக்கக்கூடிய நாள். பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் போன்ற பல்வேறு கட்சிகள் இந்தியா முழுவதும் தேர்தலில் களம் கண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் நடத்தப்பட்ட எட்டு கட்டமான தேர்தல் இது. இதில் வந்து யார் வெற்றி பெறப் போகிறார்கள் யார் தோல்வி பெறப் போகிறார்கள் என்பதை நாளை பொறுத்திருந்து பார்ப்போம். கா சரியாக காலையில் எட்டு மணிக்கு இவிஎம் மிஷினில் வாக்கு எண்ணக்கூடிய நிகழ்வானது தொடங்குது. அதே போல் வந்து தமிழகத்தை பொறுத்தளவுக்கு திமுக, அதிமுக, நாம் தமிழர் இந்த மூன்று கட்சிகளும் கூடுதலாக பாரதிய ஜனதா கட்சி அதோட கூட்டணி கட்சிகள், இவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தல் களமாக தமிழகத்தில் இந்த முறை நடந்திருக்கு. இதில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு சூறாவளி பிரச்சாரத்தை ஈடுபட்டிருக்காங்க. என் மண் என் மக்கள் என்று ஒரு பெரிய பிரச்சாரத்தை ஈடுபட்டிருக்காங்க. அதே போல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய பிரச்சாரத்தை ஈடுப ஈடுபடுத்தியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டதில் பிரச்சனையாக இருந்து பல்வேறு பிரச்சனைகளை அவங்களும் சந்தித்து மைக் சின்னத்தில் போட்டியிட்டு தேர்தலை ச சந்தித்து அதற்கான முடிவுகள் நாளைக்கு வெளிவர இருக்கு. அதே போல் பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு கூட்டணிகள் பல்வேறு அரசியல் கட்சி தலைமைகளே வந்து இந்த தேர்தலில் அவங்கள தங்களை வந்து பாரதிய ஜனதா கட்சியில இணையும்படி செஞ்சிருக்கு. இது அண்ணாமலையோட சாதனை அப்படின்னு சொல்லலாமா என்று பல்வேறு தரப்புலையும் விமர்சனங்கள் எழுந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக வலுப்பெறுது. அது இந்த தேர்தலில் இந்த தேர்தல் முடிவின் மூலம் எல்லாத்துக்கும் தெரிய வரும். அதிமுக அதிமுகவிற்கு முன்பும் திமுகவிற்கு அடுத்தபடியும் இரண்டாவது இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி வரும் அப்படின்னு சொல்றாங்க பிஜேபி தரப்புலையும் ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி போன்ற இந்து அமைப்புகள் தரப்புலையும். ஆனால் நாம் தமிழர் கட்சி அதை அறவே மறுத்துட்டு இருக்காங்க. இடையில வந்து அண்ணாமலை அவர்களுக்கும் நம்ம சீமான் அவர்களுக்குமே வந்து ஒரு கருத்து மோதல் ஏற்பட்டுச்சு. அப்புறம் சாட்டை துரைமுருகன் பிஜேபியிலேருந்து சூர்யா சிவா இவங்களுக்கும் கருத்து மோதல்கள் ஏற்படு ஏற்பட்டுச்சு. பல்வேறு வலைதள மோதல்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அதனால வந்து தமிழகத்தில் இந்த தேர்தல் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் யார் யாரை விட முன்னிலையில் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேர்தலாக அமையும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தொலைக்காட்சிகள் எடுத்த கருத்து கணிப்பின்படி, பல்வேறு செய்தி நிறுவனங்கள் எடுத்த கருத்து கணிப்பின்படி திமுக வந்து முப்பதுலேருந்து முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு சீட்டுகளை வந்து பெறும் அப்படின்னு ஒரு பல்வேறு தரப்புகள் சொல்லியிருக்காங்க. அதிமுக வந்து ஒரு ஐந்து ஆறு இடங்களை பெறும் அல்லது மூன்று இடங்களையாவது பெறும்னு ஒரு சில தகவல்களும் வந்திருக்கு. அதே போல் பாரதிய ஜனதா கட்சி வந்து பதினாறு இடங்களை பெறும் அப்படின்னு ஒரு சில சேனல்கள் சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில சாட்டை என்னும் யூடியூப் சேனல்ல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அனைத்து இடத்துலையும் வெற்றி பெறும் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு கருத்து கணிப்புகளை வெளியிடுறாங்க. ஆனால் இப்போ இப்போ வந்து நம்ம ஒரு கருத்து கணிப்பு மாதிரி சொல்லலாம். இதை நாங்கள் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து நேரடியாக கலாய்வு பண்ணலை. பல்வேறு சேனல்களில் பல்வேறு செய்தி நிறுவனங்களில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் நாங்கள் ஒரு கணிப்பு, எங்களோட கணிப்பு தமிழகத்தில் வந்து திமுக வந்து இத்தனை இடங்களை பெறும், அதிமுக வந்து இத்தனை இடங்களை பெறும் அப்படின்னு, பாரதிய ஜனதா கட்சி இத்தனை இடங்களை பெறும் அப்படின்ற ஒரு சின்ன கருத்து கணிப்பு. என்ன அப்படின்னா, திமுக வந்து குறிப்பிட்ட அளவு ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து சீட்டுகளை பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அதிமுக ஒரு நான்கு சீட்டுகளை பிடிக்க வாய்ப்பு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி ஒரு சீட்டை பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அதுல அண்ணாமலை வெற்றி பெறுவார் அப்படின்னு எங்களோட கருத்து கணிப்பை நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். தேனி நாடாளுமன்ற தொகுதி தொகுதியை பொறுத்தளவுக்கு தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெறுவார். இரண்டாவது நிலையில வந்து பிஜேபியை சார்ந்த பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய அமமுக வந்து டிடிவி தினகரன் இரண்டாவது இடத்துக்கு வருவாரும். மூன்றாவது இடத்திற்கு வந்து அதிமுக வரும். நான்காவது இடத்திற்கு ஒரு சுயேட்சை வரலாம், அப்படி இல்லைன்னா பாரதிய ஜனதா இது நாம் தமிழர் கட்சி வரலாம் அப்படின்ற ஒரு போட்டி நிலவுது. நான்காவது இடத்திற்கு நாம் தமிழர் கட்சி வரும் அல்லது ஒரு சுயேட்சை, அதாவது தேனி மாவட்டத்தில் பந்தல் ராஜா என்னும் ஒரு சுயேட்சை வேட்பாளர் கப்பல் சின்னத்தில் போட்டிட்டாரு. அவருக்கு மக்கள் வரவேற்க வரவேற்பு அமோகமாக இருந்துச்சு. அவர் நான்காம் இடத்தை பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி நான்காம் இடத்தை பிடிக்கலாம். ஐந்தாம் இடத்துல கப்பல் சின்னத்தை கொண்ட பந்தல் ராஜா அவர்கள் வந்து ஐந்தாம் இடத்தை பிடிக்கலாம் அப்படின்றதான் நம்மளோட கணிப்பு. ஏன் தேனி மாவட்டத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு சுயேட்சை பேசும் பொருளாக அமைஞ்சிருக்காரு. அதே போல் வந்து ப தமிழகத்தில் முப்பதுலேருந்து முப்பத்தி ஐந்து சீட்டுகளை வந்து திமுகவும், கிட்டத்தட்ட நான்கிலிருந்து ஐந்து சீட்டுகளை வந்து அதிமுகவும், ஒரு சீட்டை வந்து பாரதிய ஜனதா கட்சியும் கைப்பற்றும்ன்றத நம்மளோட கரு ஒரு கருத்து கணிப்பா, அதாவது கருத்து கணிப்புல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கணிப்பா சொல்றோம். இது நேரடி கலையா கல ஆய்வுல கலாய்வு செஞ்சு சொல்லப்படுறது இல்லை. நிறைய சேனல்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பெல்லாம் ஒப்பிட்டு அதன் மூலமா இந்த கருத்து கணிப்பை சொல்றோம். இதை கருத்து கணிப்பாகவும் எடுத்துக்கலாம், இல்லை கருத்து திணிப்பாகவும் எடுத்துக்கலாம், அது உங்களோட இஷ்டம்.
நாளைக்கு வந்து எந்த கட்சி தமிழகத்தில் வேரூன்ற போகுது, இந்த ஐந்து ஆண்டுகள் எந்த கட்சி சாதனை செய்திருக்கு, மக்களுக்கான பிரச்சனைகளை எடுத்து பேசியிருக்கு, அந்த கட்சி அடுத்த ஐந்து ஐந்து ஆண்டுகளை ஆளும் என்று மக்கள் முடிவு செய்திருக்கிறார்களா என்பதை நாளை பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல இந்தியாவில் எந்த கூட்டணி வெற்றி பெறப்போகுது, பாரதிய ஜனதா கட்சி வெற்றி வெற்றி பெறப்போகிறதா, காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறப்போகிறதா? நாளைக்கு இந்த நேரத்தில் நம்ம இன்னொரு வீடியோ பேசுவோம். அந்த வீடியோவில் எந்த கட்சி வெற்றி பெற்றிருக்கு என்பதை நம்ம தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.